Hi hello welcome back and அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு புது வீடியோ, ரொம்ப நாள் கழிச்சு. எப்போவுமே நம்ம வந்து டே ஆஃபில் தான் நம்ம வந்து நிறையா வீடியோஸ்லாம் போட முடியும், வீடியோ எடுக்க முடியும். மற்ற நேரத்தில் நமக்கு டைமே கிடைக்காது. இன்னைக்கு வெளியே போயிட்டு சூப்பராக ஒரு கடையில் உட்காந்து மந்தியை சாப்பிட போகிறோம். மட்டன் மந்தியா சிக்கன் மந்தியான்னு சொல்லிட்டு தெரியல. ஒய்ஃப் கிளம்பிட்டு இருக்காங்க உள்ளே. ஸோ ஒய்ஃபும் நானும் சேர்ந்து தான் போக போகிறோம். சிக்கன் மந்தி சவுதியில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Okay, let's go. அவ்வளோதான், நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். முந்திக்கு இப்போ வெயில் பரவாயில்ல, வெயில் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. இந்த கடைக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு. மாடியிலையும் இடம் இருக்குது, கீழேயும் இடம் இருக்குது. பக்கத்துலேயே ஹெர்பி அந்த மாதிரி இருக்குது, கடைலாம் இருக்குது. அது எட்டு ரியால் என்ன தயிர் போட்டிருக்கோம். இருபத்தி நாலு ரியாலு கோழி, ஹாஃப் கோழி. வந்தாச்சு ரெஸ்டாரண்ட்டுக்கு. இது வந்து ஃபேமிலி செக்ஷன். நம்ம வந்து மேலே வந்துட்டோம். ஆ, ஹேண்ட் வாஷ் இருக்குது. ஓகே, வந்தாச்சு, பில் போட்டாச்சு. ஓகே, இங்கே உட்காரலாம். செப்பல் கழட்டிட்டு உள்ள போய் குன்றோம். நல்லா வெயில் வெளியே வந்து உட்காந்து செட்டில் ஆயாச்சு. சாப்பாடு இங்கே ரெடி, சாப்பாடு வந்துருச்சு, காட்டுறேன். ஸோ ஒரு மிரண்டா தண்ணி ஒன்று ரெண்டு இது கொடுத்தாங்க. இதில் வந்து மந்தி சாப்பாடு இருக்குது. மேடம் சாப்பிட ரெடியா? ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. மாஷா அல்லாஹ், பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ரைஸ் நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ஜாகன் பிளேட் பாருங்கள் எப்படி இருக்குண்டு, எவ்வளோ பெருசாக இருக்குது. சாப்பாடு பாருங்கள், இது பாதி அது பாதி மிக்ஸ் பண்ணி சாப்பிடு. இந்த ரைஸுக்காக தான் இவ்வளோ தூரம். நல்லா சூப்பராக இருக்குது. சாப்பாடு வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி அல்ஃபாமும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, ஆ செம்ம டேஸ்ட்டு. இந்த சட்னி போட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி செம்மையாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் காரம் போட்டு செம்ம.
Bloody sweet, blood, blood, bloody sweet, blood, bloody sweet, bloody sweet, bloody sweet.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பத்தலை, ஸோ அதனால் இன்னொன்று ஆர்டர் போட்டோம். ஷவாயா, இது வந்து ரூபா ஷவாயா கொஞ்சோண்டு தான். ரூபா ஷவாயா வாங்கி சூப்பராக பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ராவாக மிளகா கொடுத்து எலுமிச்சை பழம் சாப்பிட்டு முடிச்சு ஃபுல்லாக பேக் பண்ணி ஓரமாக வச்சாச்சு. செம்ம டயர்டு, சாப்பிட்டு டயர்டு. பில் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் பில்லு. இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கோம். அதுக்கு இன்னும் நம்ம என்ன பே பண்ணி பில் வாங்கலை. இருபத்தெட்டு ரியால் ஆகிருக்கு. இப்போ அது இல்லாமல் வந்து குவார்ட்டர் சிக்கன் வாங்கினோம் வித் மந்தியோட. அதுக்கும் போய் பே பண்ணோம். அது எப்படியோ ஒரு பதினஞ்சு ரியால் இருபது ரியால் இருக்கும். உண்ட மயக்கம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கத்தில் அப்படியே இங்கே சாஞ்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு நாப். அந்த மணி இப்போ நாலு மணி ஆயிடுச்சு. பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டோர் இருக்குது. அப்படியே ஸ்டோர் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பாடு வீடியோ, மற்ற மற்ற டே vlogs அப்படிலாம் போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதே மாதிரி நம்ம போடலாம். Okay, and then bye from Saudi Couple. Bye.